இந்த படம் நம்ம சொல்லுவோம் நல்ல படம் வரணும் நல்ல படம் வரணும்னு ஆனால் நல்ல படத்தை ஓட வச்சா தானே நல்ல படம் வரும் இப்போ இந்த படம் பார்த்தோம் நிச்சயமாக வந்து ஒரு சமூகத்துக்கு என்ன மாதிரியான ஒரு படம் வேணுமோ அது மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை ஓட வச்சாதான் நல்ல படத்தை அடுத்தவங்க எடுப்பாங்க இல்லைனா வந்து வேற மாதிரியான படங்கள் தான் வராந்திருக்கும் ஒரு கமர்ஷியல் கமர்ஷியல் அப்போ படம் எடுக்கிறவங்களை திட்டி பிரயோஜனம் இல்லை நல்ல படங்கள் வரும்போது அதை பார்க்க வைக்கிற இல்லை பார்க்குற ஆடியன்ஸ் இருந்தால் இப்ப சொன்னாங்க சொன்னாங்க நீங்க வந்து ஒரு ஷோல எடுத்துட்டாங்கன்னா அது யுவராஜ் கையில இல்ல யுவராஜ் படம் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ணலாம் அதுதான் அவர் கையில இருக்க தவிர அங்க வந்து சார் சொன்ன மாதிரி டிக்கெட் கவுண்டர்ல நீங்க நூறு டிக்கெட் வாங்கி போய் உள்ள அனுப்பிச்சிருந்தா கூட கேன்டீன்ல ஃபுல்லாக தான் இல்லையாங்கிற சிச்சுவேஷன் தான் இருக்கு இன்னைக்கு வந்து தியேட்டர்ஸ்ல வந்து மினி ரெஸ்டாரண்ட் ஆயிடுச்சு ரெஸ்டாரண்ட்ல என்ன பிசினஸ் இருக்கு அந்த பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் படம் ஓடுது அப்போ அதுக்கேற்ற மாதிரியான படங்களை வந்து தயாரிக்க வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு திரைப்படத்துறைக்கு இருக்கு நீங்க ஒரு நல்ல போஸ்ட்ல இருக்கீங்க அவங்க சொன்னார் வந்து நீங்க ரொம்ப பணிவான பெண் தீயாக பரவக்கூடிய ஒரு பெண்ணும் இருக்கீங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க தயாரிப்பாளர்கள் நினைச்சா அவங்க ஒரு அணியா இருந்தாங்கன்னா அவங்கள யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது உற்பத்தி பண்றவங்க அந்த பட தன்னோட உற்பத்தி பொருளுக்கான விலையை நிர்ணயிக்க முடியாத ரெண்டு பேர் தமிழ்நாட்டில் ஒருத்தன் விவசாயி இன்னொருத்தன் திரைப்பட தயாரிப்பாளர் வந்தவனா விலை சொல்வான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து நாற்று நட்டேன் களை எடுத்தேன் தண்ணி பாய்ச்சினேன் அறுவடை பண்ணேன் கொண்டு வந்து சேர்க்கிறேன்னா அதுக்கான விலையை விவசாய நிர்ணயம் பண்ண முடியாது அதுபோல் தயாரிப்பாளரு பத்து வட்டி வாங்கினேன் அஞ்சு வட்டி வாங்கினேன் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் இவ்வளோ நாள் எடுத்தேன் இந்த படம் இவ்வளோ செலவாயிருங்க இதுக்கான விலை இவ்வளோ அவரால் சொல்ல முடியாது இந்த ரெண்டு பேருமே தமிழ் மக்களை வாழ வைக்கிற இல்ல சிந்திக்க வைக்கிற இல்ல சிரிக்க வைக்கிற ரெண்டு இடத்துல இருக்காங்க ஆனா இவங்க நிலைமை வந்து இன்னும் படுமோசமான தான் இருக்காங்க இதை சரி பண்ணணும்னா உற்பத்தியாளர்கள் ஒன்றிணைந்து அதை விலையே அந்த சக்தியை ஒரே சக்தியா நீங்க மாறினீங்கன்னா தமிழ் குமரன் இருக்காங்க எங்களை திட்டாதீங்க என்ன உங்களுக்கு வந்து நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நீங்க நிர்வாகத்தில் இருக்கிறதால இப்போ தேவனை வந்து நிர்வாகத்தில் இருக்கதா சொல்றேன் நிர்வாகத்தில் இருக்கிறதால எங்களால் ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சா எங்களை கூப்பிட்டு சொல்லுங்கள் இல்லை எங்கள் மேலே தவறு இருந்தால் எங்களை கூப்பிட்டு சொல்லுங்க நிச்சயமா இந்த தமிழ் சினிமா நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் போராடுறோம் எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு மட்டும் இல்லை தமிழ் சினிமாவை காப்பாற்றது பல வகையில் நான் தமிழ் திரைப்பட சங்கத்துக்கு உதவியாக இருந்திருக்கேன் நிச்சயமாக இனிமே இருப்பேன் அதனால நீங்கள் எது சரி எது தவறு நீங்கள் முடிவு பண்ணி எங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து பேசுகிறோம் தவறாக இருந்தால் எப்பவும் திருத்திக்க தென்னிந்திய திரைப்பட தயாரி சாரி தொழிலாளர் சம்பேளம் தயாராக இருக்கு அந்த வகையில் இந்த படத்தை ஓட வைக்க வேண்டியது உங்கள் எல்லாருடைய பொறுப்பு ஏன்னா உண்மையாவே வந்து அவ்வளோ அழகாக அந்த படம் பார்க்கும்போது தேவயானி பார்க்கும்போது ஒரு ப்ளஸண்ட்டாக வனிதா பேசும்போது சொன்னாங்க ஒரு ஆட்சி மாதிரி வர போகிறாங்க நிச்சயமாக நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து சினிமாவில் இருந்து நல்ல நல்ல இருந்துகிட்டே இருப்பீங்க ஏன்னா நீங்கள் எப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் இப்போது தமிழ் சினிமாவில் வந்து இப்போது நான் ரோஜாவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறேன் அப்போ வந்து அது ஒரு பரபரப்பு செய்தி அது ஒரு பரபரப்பா அப்பா ருசியா இல்லாத சொல்ல முடியும் கல்யாணம் கல்யாணம் பேசி சேர்த்தாங்க அப்ப குஷ்பு சுந்தர் கல்யாணம் பண்ணாங்க அது ஒரு பரபரப்பு செய்தி ஆனா உங்களுக்கு மட்டும் ஷாக்கிங் செய்தி நான் சொல்லக்கூடாது நான் ஒரு பெரிய இடத்துல இருக்க நடிகரோட பாவி இப்படி பண்ணிட்ட அதான் வந்து யாருமே வந்து நீங்க வந்து எதிர்பார்க்க முடியாம ஒரு ஷாக் கொடுத்தீங்க அந்த வகையில் வந்து உங்களுடைய கல்யாணம் ஆனா அதுக்கு பிறகு வந்து உங்க வாழ்க்கை இருக்கு இல்லீங்களா நிச்சயமா நடிகர்களுக்கு மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்களுக்கே நீங்க ஒரு உதாரணமா இருக்கீங்க அந்த குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அழகுங்கிறது வந்து வெளிப்புறத்தில் இல்லை மனசில் இருக்கு மரியாதைங்கிறது மனசுல இருக்கு அந்த குடும்பத்தை அவ்வளோ அழகா நீங்க வந்து கொடுத்துட்டு கடவுள் வந்து உங்களுக்கு ரெண்டு அழகான பெண்களும் கொடுத்துருக்காங்க குழந்தைங்களை உண்மையாவே வந்து நீங்க வந்து உங்க தம்பி பேசுறாரு பேசும்போது அவர் உங்க மதத்தை தான் நான் பார்த்தேன் அவ்வளோ அவங்க அம்மா இருந்தா எப்படி ரசிப்பாங்களோ அப்படி ரசிச்சுங்க நீங்க அவ்வளோ பெருமிதமாகும் ஏன்னா உறவுங்கிறது அதுதான் அந்த உறவை வந்து இந்த சினிமா அவ்வளோ அழகாக சொல்லு அது மாதிரி இந்த குழந்தை நீங்க வந்து பேசும்போது அவங்க அம்மா முகத்துல அவ்வளோ ஆனந்தம் அவ்வளோ பெருமிதம் அப்படி ரசிக்கிறாங்க தேங்க்யூ சொல்லு அப்படின்னு போது ரசிக்கிறாங்க அதுதான் உறவு அதுதான் தமிழர் கலாச்சாரம் அந்த கலாச்சாரத்தை இந்த படம் வந்து மிக சிறப்பாக எடுத்து காமிச்சிருக்காங்க நிச்சயமா ரசிகர்கள் எல்லாரும் நீங்க இந்த படத்தை வாழ்த்தணும் அப்புறம் வந்து பேசாம இருக்கிற குழந்தைங்கலாம் பிஸ்கட் பலூன் பிஸ்கட்லாம் எல்லாம் கொடுப்பீங்க நாங்க உட்காந்து பேசாமலே இருந்தோம் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தோம் எங்க பலூன் சாக்லேட்லாம் எல்லாம் கொடுப்பீங்கன்னு அது கொடுக்காம விட்டீங்க இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த கத்திரி வெயிலுக்கு ஒரு குடை வந்து எப்படி வந்து ஒரு சிறப்பா இருக்குமோ அது மாதிரி வந்து கத்திரி வெயிலா காஞ்சி போயிருக்கிற தமிழ் சினிமாவுக்கு இந்த நிழற்குடை வந்து ஒரு சிறப்பான குடையா இருக்குங்கிறது அது மாதிரி அண்ணனுக்கு தம்பிக்கு ஒரு வாழ்த்து அது ஒரு வேண்டுகோள் நீங்க சிவப்பா இருந்தீங்க கருப்பா இருந்தீங்க இப்ப தூய்மையா இருக்கீங்க எந்த ஒண்ணும் இல்லாம தூய்மையா இருக்கும் எங்களோட ஆசை நன்றி வணக்கம்